செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். ஓசூர் அருகே வேட்டை தடுப்பு காவலர் யானை தாக்கி படுகாயம். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை உட்கோட்டம் வனச்சரகத்தில் பணிபுரிந்து வருபவர் போச்சம்பள்ளியை அடுத்த தற்ற கிராமத்தைச் சேர்ந்தவர் நீலகண்டன். இவருக்கு வயது 29, தந்தை பெயர் மாதப்பன். இந்நிலையில் நீலகண்டன் கடந்த 4 வருடங்களாக வேட்டை தடுப்பு காவலராக தற்காலிக பணியாளராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் 12ஆம் தேதியான நேற்று இரவு சுமார் 8 மணி அளவில் தேன்கனிக்கோட்டை வனச்சரகத்திற்குட்பட்ட தடிக்கல் கிராமத்திற்கு அருகே யானைகள் நடமாட்டம் இருப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் வனக்காவலர் ராம்குமார் தலைமையில் யானைகளை விரட்டச் சென்றபோது நீலகண்டன் என்பவரை யானை தாக்கியதில் வலதுகால் முட்டின் கீழ் சிராய்ப்பு காயம் மற்றும் இடதுகால் தொடையில் காயம் ஏற்பட்டு எலும்பு முறிவு ஏற்பட்டது. பின்னர் அவரை உடனடியாக மீட்டு தேன்கனிக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். பின்னர் அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு 108 ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டனர். மேலும் அங்கு அனுமதித்து வேட்டை தடுப்பு காவலர் நீலகண்டன் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் குறித்து வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஒன்றும் ஆகுறதில்ல. அது ஆட்டி தான் பார்க்கறது, ஒன்றும் ஆகுறதில்ல. மேலே
பாரு, பாரு, பாரு.
பாவம்.
இது கேட்டுங்களா போட்டு இந்த யானைங்களுக்கு சிக்கல் கொடுத்தாங்க.
பாரு, பாரு, அட்ரு போடுறது அங்க பாரு, பாவம்.
இல்ல, ஜூம் பண்ணி போடுறா, பார்த்தாங்க.
இல்லைண்ணா, உடைக்கிறதுக்கு ஆகுறதில்ல.
இப்படி போட்டேன்.
அடிக்கிறதுக்கு ஆகுறதில்ல.
போ.
ஒன்றும் ஆகுறதில்ல. அது ஆட்டி தான் பார்க்கறது, ஒன்றும் ஆகுறதில்ல. மேலே
பாரு,
பாரு, பாரு, பாரு.
பாவம்.
இது கேட்டுங்களா போட்டு இந்த யானைங்களுக்கு சிக்கல் கொடுத்தாங்களேப்பா.
அங்க பாரு, பாரு, அட்ரு போடுறது அங்க பாரு, பாவம்.
இல்ல, ஜூம் பண்ணி போடுறா, பார்த்தாங்க.
இல்லைண்ணா, உடைக்கிறதுக்கு ஆகுறதில்ல.
இப்படி போட்டேன்.
அடிக்கிறதுக்கு ஆகுறதில்ல.
போ.